அருள் நிறைந்தவளே வாழ்க, அமல உற்பவியே வாழ்க, ஆண்டவரின் தாயே வாழ்க, லூர்து அன்னையே நீ வாழ்க, வாழ்க வாழ்க அன்னையே, வாழ்க வாழ்க தாய் நீயே, வாழ்க வாழ்க அன்னையே, வாழ்க வாழ்க தாய் நீயே. அருள் நிறைந்தவளே வாழ்க, அமல உற்பவியே வாழ்க. கானாவூரில் கஷ்டத்தை போக்கினீரே, கனிவுடனே களங்கத்தை நீக்கினீரே. கானாவூரில் கஷ்டத்தை போக்கினீரே, கனிவுடனே களங்கத்தை நீக்கினீரே. கதறுகின்றோம் கதறுகின்றோம் பாரம்மா, கருணை செய் லூர்து பதியின் நாயகியே. கதறுகின்றோம் கதறுகின்றோம் பாரம்மா, கருணை செய் லூர்து பதியின் நாயகியே. அருள் நிறைந்தவளே வாழ்க, அமல உற்பவியே வாழ்க.
எலிசபெத்தை மலையேறி வாழ்த்தினீரே. இடர்கள் நீங்க வழி காட்டுவீரே. எலிசபெத்தை மலையேறி வாழ்த்தினீரே. இடர்கள் நீங்க வழி காட்டுவீரே. கதறுகின்றோம், பதறுகின்றோம், வாரம்மா. கருணை செய் லூர்து பதியின் நாயகியே. அருள் நிறைந்தவளே வாழ்க, அமல உற்பவியே வாழ்க.
இயேசு கிறிஸ்துநாதருடைய வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுடையவர்களாகும்படியாக
பரிசுத்த லூர்துமலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன்றாடுவோமாக. இறைவா, தாழ்ந்தோர் வறியோருடையே மிக சிறந்தவரான புனித கன்னிமரியாவை மீட்பின் தாயாக தேர்ந்து கொண்டீரே. அவருடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி உமக்கு உண்மையான நம்பிக்கையோடு பலி செலுத்தவும் மீட்பின் முழு எதிர்நோக்கினை உம்மில் கொண்டிருக்கவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். கானாவூரில் கஷ்டத்தை போக்கினீரே, கனிவுடனே களங்கத்தை நீக்கினீரே. கானாவூரில் கஷ்டத்தை போக்கினீரே, கனிவுடனே களங்கத்தை நீக்கினீரே. கதறுகின்றோம், பதறுகின்றோம், வாரம்மா. கருணை செய் லூர்து பதியின் நாயகியே. கதறுகின்றோம், பதறுகின்றோம், வாரம்மா. கருணை செய் லூர்து பதியின் நாயகியே, அருள் நிறைந்தவளே வாழ்க, அமல உற்பவியே வாழ்க.
இராட்சபம். வல்லமையும் இரக்கமும் அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய வல்லமையின் மிகுதியால் மீண்டும் ஒரு நாளை எங்களுக்கு பரிசாக தந்தங்களை வாழ்வித்து, இந்த நாளில் எங்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களாலும் எங்களை நிறைத்து, ஆண்டவரே, இந்த மாலை பொழுதிலே உம்முடைய பிரசன்னத்துக்கு எங்களை அழைத்து, நாங்கள் உம்மை போலவும் தாய் மரியாளைப் போலவும் பகிர்வின் முன்னுதாரணங்களாக திகழவும், அந்த பகிர்வின் மூலம் எங்கள் மத்தியில் இருக்கின்ற பகைமைகளை, பிரிவினைகளை, வேற்றுமைகளை நாங்கள் களையவும், அன்பிய வாழ்வுக்கு அடித்தளமிடவும் எங்களுக்கு தந்த அழைப்புக்காக, அறிவுரைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவர், இந்த இரவு பொழுதையும் எங்களுக்குள்ள எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்திலே ஒப்படைத்து மன்றாடுகின்றோம். இந்த இரவில் நீர்தாமே எங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தை தந்து மீண்டும் ஒரு புதிய நாளில் நாங்கள் விழித்தெழவும் உம் புகழ் பாடவும் எங்களுக்கு அருள் தாரும். அன்னையுடைய பாதுகாப்பையும் பரிந்துரையும் இறைஞ்சி மன்றாடுவோம். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த இரா முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த இரா முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்து காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த இரா முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். திருச்சிலுவை அடையாளத்தினால் எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. கிறிஸ்துவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.